வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அனுபவம் வாய்ந்த ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கான விழிப்புணர்வு, அவ்வளோதான். சரிங்களா? நான் இதனால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த மாதிரி நான் சொல்ல எதுவுமே விரும்பலை. என்னுடைய வீடியோ பார்க்குற ஒவ்வொரு அண்ணன், தங்கச்சி, மாமா எல்லாருமே அவங்களுக்கும் உண்டான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு வீடியோ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச நான் ஒவ்வொரு வீடியோ நான் அப்லோடு பண்ணுறத தவிர நான் வேறு யார் மனதை கஷ்டப்படுத்தவோ ஒவ்வொரு பெரிய பெரிய வியாபாரிகளை நான் நஷ்டப்படுத்தவோக்காக நான் போடலை. சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு இருங்க என்ற நம்பிக்கையில் தான் ஒரு பத்து பேராவது ஒரு இருபது பேரை பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு வீடியோ எனக்கு தெரிஞ்சு நான் அப்லோட் பண்ணுறேன். இல்லை இந்த வீடியோ நான் ஏதாவது யா யாருடைய மனசு புண்படி மாதிரி பேசியிருந்தேன், ரியலி நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது நம்மளை போன்ற ஏழை, அதாவது நடுத்தர மக்கள்லாம் நம்ம வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய தொழில் எது அப்படிங்கிறத ஒரு சின்ன நமக்கு தெரிஞ்ச ஒரு சில இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நிறையா தொழில் இருக்குது. சொல்லப்போனால் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இப்போ ஒவ்வொரு யூடியூப் வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த பாக்கு மட்டை தட்டு, paper cup, brown cover sheet, ஊதுபத்தி, கற்பூரம், அது நிறைய வருது. சரிங்களா? கண்டிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரி தயவுசெய்து இந்த மாதிரி தொழிலெலாம் இறங்க, அதாவது அந்த மாதிரி தொழிலெலாம் நூற்றில் ஒரு ஒரு ஆள் தான் அதில் வந்து வெற்றி அடைய முடியுமே தவிர இந்த மாதிரி தொழிலெலாம் நம்பி பண்ணவே முடியாது. நான் அதை உறுதியாகவே சொல்கிறேன். வெற்றி அடையும்னா அதில் வந்து அதான் நூறு பேர் தொழில்னா அதில் ஒரு ஆள் தான் அதை வந்து நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். இந்த கற்பூரம் இதில் இதில் இருந்து சிறு தொழில் எல்லாமே இவங்க இந்த ஒரு யாராவது ஒரு ஆள் தான் அதை வந்து வெற்றி அடைய முடியும். ஸோ அது எல்லாராலையும் அது வந்து அது பண்ண முடியாதுங்கிறது கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியுமோ என்னமோ, அது அதுதான் உண்மை. சரிங்களா? நிறைய யூடியூப் வீடியோ போடுறாங்க, அந்த மாதிரி இது பண்ணுங்கள், மாதம் அஞ்சு லட்சம் சாரி அஞ்சாயிரரூபா முதலீடு, மாதம் அஞ்சு லட்சம் வருமானம், பத்தாயிரரூபா முதலீடு மாதம் பத்து லட்சம் வருமானம் அப்படின்னு நிறைய போடுவாங்க. சரியா? நிறைய போடுவாங்க. ஏதோ சும்மா ஒரு வீடியோ போடுறோம், ஏதோ ஒரு தொழில் பற்றி வீடியோ போடுறோங்கிறதுக்காக நம்ம வந்து போடக்கூடாது. இது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வீடியோ இருக்கணுமே தவிர சும்மா ஏதுதான ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடாது. சரி, ஓகே, அது அவங்களுடைய திறமை, அதெல்லாம் விடுங்க. அதாவது இப்போ நம்மளை போன்ற மக்கள் எந்த மாதிரி தொழில் எடுத்தால் ஓரளவுக்கு நம்ம லைஃப்பில் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக போகலாம், அவ்வளோதான். நம்ம வந்து பில்கேட்ஸ் அளவுக்குலாம் கோடீஸ்வரர் ஆக முடியாது. ஓரளவுக்கு நம்ம லைஃபு யாரையும் நம்பி இருக்காமல் நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தாக போகும். அந்த மாதிரி தொழில் எதுங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாம். சரியா? அதாவது நம்மளுடைய தொழில் பொறுத்தளவு ஒரு மனிதனை சார்ந்து தான் இருக்கணும். அதாவது எல்லா தொழிலும் எல்லா இதுவுமே மனிதனை சார்ந்து தான் இருக்குது. சரியா? அது மனி மனிதனுக்கு உண்டான ஒரு அத்தியாவசியமான பொருள்கள் தான். பட் நான் இதில் முக்கியமானது எது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதாவது மனிதனுக்கு முக்கியமானது உணவு, உடை, உறைவிடம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச. ஸோ நம்முடைய தொழில், நம்மளை போன்ற நடுத்தர மக்களுடைய தொழில் வந்து இந்த மூணை சார்ந்து இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்மளோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். இந்த மூணு தொழிலில் இந்த உறைவிடத்தை கட் பண்ணிடுங்க. இந்த உறைவிடம் வந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தமானது. சரி, ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கையில் கிட்டத்தட்ட ஒரு ல லட்சக்கணக்கில் இருக்கணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்ம நம்மளை போன்ற மக்கள் வந்து பண்ண முடி முடியாது. நம்மளை போன்ற ஏழை மக்கள்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம நான் என்ன சொன்ன, நம்ம கையில் ஒரு இப்போ இருபதாயிரம் இருக்குது, ஒரு முப்பதாயிரம் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து எப்படி கொஞ்சம் நம்ம லைஃப் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கிறதான் என்னோடய ஐடியாவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த உறைவிடத்துக்கு பதில் நீங்கள் இந்த மொபைல் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மொபைல், உணவு, உடை. இந்த இப்போதைக்கு இந்த மனிதன் வந்து இந்த மூணத்தை இந்த மூன்று வியாபாரத்தை ஃபேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம லைஃபு போய்கிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து யாருக்குன்னா நம்மளை போன்ற மக்களுக்கு மட்டும்தான். அது நிறைய தொழில் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, ஸ்பின்னிங் ஃபேக்ட்ரி, அது இதுன்னு நிறையா தொழில் இருக்குது. நம்ம அதுக்கெலாம் போக வரோம். நம்மளால் அவ்வளோ தூரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. லட்சக்கணக்கில் நம்மளை வந்து அவ்வளோ தூரம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பண்ண முடியாது. அதான் உண்மை. சரிங்களா? நம்ம கேட்ட தொழில் எதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோமே தவிர அந்த அந்த அளவுக்கு நம்ம சொல்ல வரல. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொபைல் பொறுத்தளவு நூறு சதவீதத்துக்கு மேலேயே லாபம் பார்க்குறாங்க. நம்ம மொபைல்லாம் அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட சரி பார்க்கலாம், ஒரு மூணு நாள் கழித்து பார்த்துக்கலான்னு நான் டாக்டர் மூணு நாள் கழித்து பார்க்க போய்க்கிறலாம், ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து போகலாம் அப்படின்னு நம்ம வந்து அசால்ட்டாக இருப்போம். பட் மொபைலுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம வந்து உடனே உடனே ரிப்பேர் பார்த்து நம்ம கையில் பழையபடி இருந்தால் தான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவ்வளோ தூரம் நம்ம வந்து மொபைலுக்கு அடிக்ட் ஆயாச்சு. ஏன்னா அது வந்து நம்ம உடம்புல அது ஒரு முக்கியமான பகுதி ஆகிப்போச்சு. அதாவது ஒரு உறுப்பு மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அது இல்லைன்னா நம்ம லைஃப் வந்து போக முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்து இந்த மொபைல் வந்து வந்துருச்சு. ஸோ அதில் வந்து நிறைய லாபம் பார்க்குறாங்க. பட் அதுலேயும் நிறைய லாபத்தோட நிறைய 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 ஏமாத்துவலை நிறைய நடக்குது. கண்டிப்பாக இந்த இந்த டாபிக் முடிச்சோன்னா அடுத்த டாப்பிக்கு அந்த மொபைல் பற்றி தான் வரப்போகிறேன். ஆமாம், இதெல்லாம் எப்படிலாம் ஏமாத்துறாங்க, எந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு டெம்பர் கிளாஸ் வந்து ஜஸ்ட்டு பத்து ரூபா தான். ஆமாம், உண்மையாக சொல்லப்போனால் பத்து ரூபா. அதுக்கு மேலே கிடையாது எட்டு ரூபா, ஏழு ரூபா, எனக்கு தெரிஞ்சு ஏழு ரூபா வரைக்கும் கிடைக்குது. ஹோல்சேலில் ஏழு ரூபா வரைக்கும் கிடைக்குது. ஆமாம், இதே இது நீங்கள் ரீட்டைலில் வாங்கினா இருபது ரூபாய்க்கு கிடைக்குது. கோயம்புத்தூரில் இருபது, இருபத்தஞ்சி, மேக்ஸிமம் முப்பது ரூபாய் கிடைக்குது. ஒரிஜினல் டெம்பர் கிளாஸ் வந்து ஐம்பது ரூபா. இதே நீங்கள் ஹோல்சேலில் வாங்கினா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்கிது, எனக்கு தெரிஞ்சு கிடைக்கிது. அப்படி யாருக்கும் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லுங்கள், நான் அந்த கடையோட நம்பரை நான் ஷேர் பண்ணுறேன். மெயின் அந்த கோயம்புத்தூரில் மயூர் என்டர்பிரைஸ் இருக்குது. அவனை அவனுடைய ஃப்ராடுத்தனத்தை கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ நான் அவனை பற்றி நான் ஒரு நாளைக்கு நான் பேச போகிறேன். அவன் அவன் பண்ணுற ஃப்ராடு வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆமாம், அது அது அந்த டாப்பிக்கு இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது எப்படிலாம் ஏமாத்துறாங்கிறத நான் என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ம் ம் அதில் நிறைய எவ்வளோ லாபத்தை, ஆனால் அதனால் செம்ம லாபம் பண்ணுறாங்க. செம்ம நல்ல ஒரு லாபம் வந்து மொபைல் அசசரிலாம் ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் வந்து நூற்றி பத்து இரநூறு அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கனால நூறு சதவீதத்தோட லாபம் வந்து மொபைல் அசசரி இருக்குது. பட் நம்மளை போன்ற ஏழை வந்து அது வந்து நம்ம அதை வீட்டில் வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கிறது பண்ண முடியாது. ஏன்னா அந்த நம்ம தொழில் தொடங்க அந்த மாதிரி அசசரி வச்சு பண்ணுறது இது ஒரு நல்ல மக்கள் கூடுற முக்கியமான இடத்துல அதில் மெயினான வச்சா தான் அந்த மாதிரி தொழில் வந்து நம்ம லாபம் பார்க்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம வீட்டில் வச்சு பண்ண முடியாது. ரெண்டாவது தொழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உணவு அப்படின்னு சொல்லப்போனால் எந்த டாப்பிக்கில் வருதுன்னா ஹோட்டல். அந்த ஹோட்டல் சம்மந்தமான தொழில் வந்து அதுவும் இதே மாதிரி தான். மக்கள் கூடுற இடத்துல மெயினான இடத்துல இருக்கணும். பட் மெயினான இடத்துல இல்லாட்டிலும் மக்கள் கூடுற இடத்துல சரௌண்டிங் ஒரு முந்நூறு மீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு சந்துக்குள்ளே கூட இருந்தால் கூட பரவாயில்ல. பட் என்னென்னா முக்கியமானது உங்களுடைய உணவு சுவை தரமானதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த சந்துக்குள்ளே வச்சாலும் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல நல்ல தரமானது நல்ல சுவையாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஹோட்டலில் நல்லா ஒரு இது இருக்குது. அதில் வந்து மறு மறுப்பதுக்கு உண்டான இது இல்லை. அது வந்து நம்ம அது நம்மளை போடுற மக்கள் வீட்டிலேருந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது, சப்போஸ் உங்கள் வீடு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு முந்நூறுக்கு ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ரு தள்ளி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்லா ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக போயிட்டுருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் மூணாவது சொல்ல வரேன்னா அந்த ஜவுளித்துறை இருக்குல்ல, இந்த ஜவுளித்துறையில் வந்து நல்லா இறங்கி வளர்த்துனா செம்ம காசு. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து லாபம் பார்க்குற இது. அதாவது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் நல்ல லாபம் பார்க்குறாங்க. வீட்டில் அதாவது வீட்டில் இருந்து பண்ணுற தொழில் எதுனா நான் சொல்வது இந்த ஜவுளித்துறை வந்து நல்லா டெஃபினட்டாக நல்லா சூப்பராக சொல்லலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதில் நல்ல காசு, நல்ல லாபம் பார்க்கலாம். பட் என்ன ஒரு நெகட்டிவ்னா, நம்ம ஒரு ஹோல்சேலில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம்னா அந்த ஹோல்சேல் கடையை நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் நம்மளுடைய லாபமே இருக்கும். அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே. நீங்கள் செலக்ட் பண்ணுற கடை வந்து கம்மியாக கொடுக்கணும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம கம்மியாக வந்து சேல்ஸ் பண்ணணும். நம்மளுடைய டார்கெட்டை எப்போவுமே பெரிய கடையை வந்து பெரிய கடையை விட நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறத நம்ம அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
அவன் அறநூறுவாய்க்கு கொடுக்குறான்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நானூற்றம்பது மேக்ஸிமம் போனால் ஐநூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா உங் அந்த ஊரில் உங்களை அடித்ததுக்கு வேறு யாரும் இல்லை. அதுதான் உண்மை. நல்லா டிசைனாக நீங்கள் வச்சு அதை கம்மியாக அந்த கடையோட நீங்கள் நல்ல ஒரு டிசைனாக ஒரு பத்து டிசைன் வச்சாலும் நல்லா சூப்பரான ஒரு ரேட்டில் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாங்கிட்டு போகல இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க, நல்லா கம்மியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குன்னு அவங்க ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. அப்படியே உங்கள் கடை வந்து கண்டிப்பாக டெவலப் ஆகும். நீங்களே ஒரு ஹோல்சேலாக ஆரம்பிச்சிடலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரி, நீங்களே இந்த மாதிரி கடையை வாங்கி நீங்களே அதோட நீ இப்போ ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, வாங்கி அது ஒரு முந்நூற்றம்பது ரூபா வச்சு நீங்களே ஒரு ஹோல்சேலே நீங்கள் அந்த ஊரில் நீங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம். சரியா? ஸோ அவ்வளோ லாபம் வந்து இந்த ஜவுளித்துறையில் நிறையாவே இருக்குது. ஏன்னா இதெல்லாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் அப்பப்போ அழியிற பொருள். அப்பப்போனா ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். மக்கள் நிறைய விரும்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு சாரீ கட்டுறீங்க, பஸ்ஸில் போனால் லைட்டாக கிழிஞ்சிச்சுன்னா அவ்வளோ அதை தூக்கி எறிஞ்சிரும், அவ்வளோதான். வேறு அது நோ யூஸ். நீங்கள் எவ்வளோ பெரிய குவாலிட்டியாக வாங்கிட்டு போன குவாலிட்டியாக வாங்கிட்டு போனாலுமே ஜஸ்ட்டு ஒரு ஆணியோ இல்லை ஏதாவது ஒரு லைட்டாக கிழிச்சிருச்சுனாலே உங்கள் மனசுக்கு அது பிடிச்சது, அவ்வளோதான். அப்புறம் அந்த சாரியை தூக்கி போட்டுற வேண்டியது. அப்போ புது புது சாரியை விரும்புவாங்க. ஸோ இதெல்லாம் அந்த தொழில் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். இதுவும் சரி, உணவும் சரி, இந்த ஹோட்டலும் சரி, இதெல்லாம் ரொட்டேட்டிங்கான ஒரு தொழில் முறை. இதெல்லாம் மாறி மாறி பண்ணுற தொழில். சரியா? இது வந்து எப்போ இப்போ ஜவுளித்துறையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கெட்டு போகாத பொருள், எப்போவுமே அது இருக்கும், அது என்றைக்குனாலும் அது போயிடும். சரிங்களா? பட் அதான் நான் என்ன சொன்ன போன வீடியோ சொன்ன மாதிரியே எது இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதாவது நான் துணி வியாபாரத்தை பற்றி சொல்கிறேன், எந்தெந்த துணி வகைகளில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத நான் போன வீடியோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரியா? அதனால் நீங்கள் பண்ணுற நீங்கள் அதாவது ஜவுளித்தை நல்லா சாதிக்கலாம் நீங்கள். ஏன் ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஈரோடு மதுரையில் நான் எடுத்து யாராவது நான் எனக்கு வந்து நல்ல லாபம் யாராவது சொல்லுங்கள், எனக்கு சொல்லி தான் கண்டிப்பாக கீழே எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, பார்க்கலாம். இரு இருந்தால் நல்ல சந்தோஷம். ஆனால் நூற்றுக்கு ஒரு பத்து பேர் தான் லாபம் அடைஞ்சிருப்பாங்களே தவிர தொண்ணூறு சதவீதம் பேர் கண்டிப்பாக நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. நான் அடித்து சொல்லுவேன், அது உண்மை இல்லைங்கிறது எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. ஈரோடு அல்லது மதுரையில் இந்த ரெண்டுலேயும் நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணி நான் வந்து உண்மையிலே எனக்கு லா செம்ம லாபம்னு எனக்கு கமெண்ட்ஸை கொடுங்க, பார்க்கலாம். கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் இருக்காது. ஏன் காரணம்னா நம்ம செலக்ட் பண்ணுற கடை சரியில்லை, அவன் வந்து உண்மையாக சொல்லணும்னா அவன் ஹோல்சேலே கொடுக்கல, அதுதான் உண்மையான இது, நூறு சதவீதம் உண்மை. அதுதான் அவன் ஹோல்சேலில் கொடுக்க அவங்க சொல்கிறதான் சொல்கிறாங்க ஹோல்சேலில் ஹோல்சேலுன்ட்டு. அவங்க பெரிய கடையை விட மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ரூபா தான் கம்மியாக கொடுக்குறாங்க. சரிங்களா? அவன் ஐம்பது ரூபா ஒன்றா முப்பது ரூபா இவ்வளோ தான் கம்மியாக கொடுக்குறான். அவன் ரீட்டைல் தான் பண்ணுறான், மதுரையும் சரி ஈரோடும் சரி. அதனால் தயவு செய்து அங்கேயும் நான் போய் ரூபாயை கொட்டிட்டு நீங்கள் போய் ஏமாறாதீங்க. இப்போ நீங்கள் வச்சுருக்க ஒரு முப்பதாயிரம் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து <clears throat> purchase பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது லாஸாக தான் ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு நானூறுரூவா வாங்கிட்டு வரீங்க, சரியா? நீங்கள் ஒரு அறநூறுவா வச்சு கொடுத்தீங்கன்னா அது யாரும் விரும்ப மாட்டாங்க கண்டிப்பாக. ஆமாம், அந்த அந்த அறநூறுவாய் உள்ளதே அந்த கடையிலே அவன் பெரிய கடையிலே இப்போ நான் எக்ஸாம்பிள் ஒரு சாரீ சொல்கிறேன், நீங்கள் ஒரு நானூறுரூவாய் இப்போ வந்து கிரேப் சில்க் வந்து அவன் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறான், சரிங்களா? இப்போ இதே கிரேப் சில்க் சாரீ வந்து நீங்கள் பெரிய கடையில் போங்க, அவன் முந்நூறுரூவா வச்சுருக்கான். முந்நூறுரூவா கிரேப் சில்க் அப்படியே வச்சுருக்கான். சூப்பராக இதோட குவாலிட்டியானது முந்நூறுரூவாயில் பெரிய கடையிலே கிடைக்கிது. இது நீங்கள் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் முந்நூறுவாய் உங்களை தேடி வரணும். அப்போ பெரிய கடை போய் பெரிய கடைகளை தேடி போவானா? அப்போ நம்மளுடைய டார்கெட் என்னென்னா பெரிய கடையோட நம்ம வந்து கம்மியாக கொடுக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம செலக்ட் பண்ணுற கடையை மட்டும் தெளிவாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கடை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் அந்த கடைக்கு போய் ஒரு கஸ்டமராக போய், அதாவது நம்ம யூடியூபராக போனாங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிட்டு இவன் வந்து அப்படின்னு அவன் வந்து நம்மளை அப்படியே எப்படியாவது பேசி இதெல்லாம் கம்மியாக ரேட்டு நம்மளை வந்து ப்ரைன் வாஷ் பண்ணிடுவான். நம்ம ஒரு கஸ்டமராக போனால் தான் அதோட அனுபவம் நமக்கு தெரியுமே தவிர நம்ம யூடியூபராக போக மாட்டேன். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு கடையாக போக போகிறேன். இனிமேல் அந்த ஃப்ரீ டைம்லலாம் அந்த ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்க போகிறேன். அது வந்து அவங்களுக்கு தெரியாமலே வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். இனிமேல் அதான் பண்ண போகிறேன். அதனால் ஒவ்வொரு கடையாக ஏறி இந்த கடையை அதை அந்த கடையை பார்த்து உங்களுக்கு அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். இனிமேல் வர்றதெல்லாம் ஒவ்வொரு வீடியோ போடுறாங்களா, இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஷா இருபத்தஞ்சி ரூபா சாரீ இருக்குது, முப்பது ரூபா சாரீ இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கடையெல்லாம் ஒவ்வொரு கடையாக போகிறேன். அவங்களுக்கு தெரியாமலே நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும் இவங்களாம் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்க, இவங்க நம்ம கஸ்டமராக போனால் இவங்க வந்து நம்மகிட்ட என்ன இப்படி வியாபாரம் பண்ணுறாங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் இதில் சாதிக்கிறது நிறையவே சாதிச்சுக்கிறாங்க. பட்டு இனிமேலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அதனால் ஜவுளித்துறையிலலாம் உண்மையிலே நீங்கள் இறங்கிட்டோம் ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் த தயவுசெய்து கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாளைக்கு வெல்லுவோம், அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் சப்போஸ் சரி, அதாவது எனக்கு ஒரு ட்ரிக்ஸ் நான் வந்து இப்போ ஒரு யூஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் சாரீ எல்லாம் வாங்கி வச்சிட்டிங்க, அது சேல்ஸ் ஆகலை, எல்லாம் பழைய மாடல் ஆகி போச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சில மெத்தட்ஸ்லாம் நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாரீ வந்து நல்லா கலெக்ஷன் வந்து வெளியே போயிடும். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே துணி வகைகளில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் எது பண்ணக்கூடாங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது தான். ஸோ உங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் ஒரு டேலண்ட்டை நீங்கள் வந்து சாரீ செலெக்ஷன் பண்ணுறது உங்கள் நீங்கள் டேலண்ட்டாக இருந்தால் ஓகே, அது உங்களுடைய திறமை, சரிங்களா? அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுறதா கண்டிப்பாக எனக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நானும் உங்களுடைய டேலண்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதனால் கொஞ்சம் இந்த தொழில் நல்ல நல்ல தொழில், பட் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணணும், சரிங்களா? அதேமாதிரியே அது கம்மியாக ரேட்டு கிடைக்கிற ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக எனக்கும் சொல்லுங்கள், எந்த கடை பேரெல்லாம் சொல்லுங்கள், அதை நான் கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் எனக்கு இப்போதைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இப்போ ஈரோடு மதுரை நம்ம சேல்ஸ் பண்ணுறேன் நிப்பாட்டிட்டேன். நான் ஓப்பனாக டோட்டலாக நிப்பாட்டிட்டேன். அது அது யார் நம்புறாங்களோ நம்பலையோ, நான் வந்து டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆமாம், இனிமேல் அந்த ஈரோடு மதுரை பக்கமே நான் போகிறதில்ல. எடுத்தால் நைட்டி, பனியன் கிளாத்து, அப்புறம் இந்த மாதிரி இவ்வளோ தான். அப்புறம் ஷர்ட்டு, மிஞ்சி போனால் ஷர்ட். இப்போ ஷர்ட்டு கூட நான் இப்போ ஈரோடுக்கு வரப்பில்லை, இனிமேல் ஃபுல்லாகவே அதர் ஸ்டேட்டு தான். நிறையா நம்பரு நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன், எல்லாமே ரெக்வஸ்ட் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் இப்போ எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நான் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ண முடியல. அவங்க எல்லாமே கேட்லாக்ல நான் அனுப்பியிருக்கிறாங்க. நான் அதில் நிறையா இது நான் பார்த்து நான் நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறேன். பட் அதில் எது நல்லா செட் ஆகி எது கம்மியாக கொடுக்குறாங்கிறத நான் வந்து ஒவ்வொன்றா நான் இது பண்ணிகிட்ருக்கிறேன். அதெல்லாம் நல்லா ஒரு நூறு சதவீதம் நல்லா ஒரு ஜென்யூனாக நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பரை வந்து நான் கண்டிப்பாக நான் என்னுடைய இந்த நான் யூடியூப்பில் நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து நான் எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் போய் ஒரு கஸ்டமரை போய் நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் எதுவுமே ஃபீல் என்னடா இப்படி இப்படிலாம் இருக்கோ அப்படின்ட்டு நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டாம், போகணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்மளுடைய கடை வந்து கம்மியாக ரேட்டு தான், நம்ம நம்ம செலெக்ஷன் பண்ண பொறுத்து தான். அதாவது நீங்கள் துணி செலெக்ஷன் அவங்க வந்து குறை சொல்ல மாட்டேன். நம்ம வந்து ஹோல்சேலில் எந்த கடை நம்ம கரெக்டாக கம்மியாக ரேட்டு கொடுக்குறத நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணியாச்சுன்னா நம்ம வந்து உண்மையிலே கடை பெரிய பெரிய கடையில் நம்ம கம்மியாக கொடுக்குறோம். நம்ம தேடி ஒரு நாலு கஸ்டமர் வர்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, thank you.